அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் டிசம்பர் மாதத்தின் 30ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 15ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்குது. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு மார்கழி மாதத்திற்குண்டான வளர்பிறை ஏகாதசி திதியானது இருக்குது. இந்த வளர்பிறை ஏகாதசி திதியை நம்ம வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு முறை தான் இந்த வைகுண்ட ஏகாதசி வரும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக இந்த 2025ஆம் ஆண்டு நமக்கு 2 முறை வந்திருக்குதுங்க. ஏற்கனவே ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வந்திருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு நிறைவில் நமக்கு வந்திருக்குது, அதாவது 30ஆம் தேதி வந்திருக்குது. சென்ற முறை நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலைன்னா கூட இந்த முறை உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மறு வாய்ப்பாக நினச்சி பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் எந்த மாதிரி விரதம் கடைபிடிக்கணும், எந்த நாளில் நைட்டு வந்து கண்முழிக்கணும், எப்படி வந்து விரதத்தை நிறைவு செய்யணும், என்ன சமையல் வந்து அன்றைக்கி செய்யணும் என்பது குறித்தெல்லாம் தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அவசியமாக அந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். சரி, இந்த ஏகாதசி திதியானது நமக்கு நாளைக்கு அதிகாலையிலேயே 3:51 அப்படிங்கும்போதே தொடங்கிடுதுங்க. இது பார்த்திங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு பின்னிரவு 1:34 வரைக்கும் இருக்குது. அப்போ பார்த்திங்கன்னா நாளைக்கு முழுவதுமே நமக்கு இந்த ஏகாதசி திதியானது இருக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரங்கள் நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்து வந்து நான் பதிவிடுவேன். யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா அற்புதமான வாய்ப்பு. இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னாவே நம்மளுடைய வாழ்க்கை வந்து மாறும், சரிங்களா? அதனால் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும்போதெல்லாம் டக்கு டக்குன்னு பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதில் எது முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரமானது நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும், அதே போல் வீட்டில் எப்போதுமே நிம்மதி மகிழ்ச்சி பெருகணும், அதே போல் கடன் பிரச்சனை நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய பரிகாரம் தான். இந்த ஒரு பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாங்க. இப்போ நீங்கள் பீரியட்ஸில் இருந்தீங்க அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய கணவர்கிட்டயோ குழந்தைங்கக்கிட்டேயோ சொல்லி இந்த பரிகாரத்தை செய்கிறது சிறப்பு. ஏன்னா பீரியட்ஸ் எல்லாம் ஒரு காரணமாக வச்சு இந்த அற்புதமான வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால் எப்படியாவது வந்து செஞ்சுருங்க. எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் செய்யலாம். நாளைய நாளில் நமக்கு ராகு காலம் அப்படிங்கிறது மதியம் 3:04:30 வரைக்கும் இருக்குது.
யமகண்டம்ங்கிறது காலையில் 9லேருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் இதை செய்யுங்க. இது தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறது பார்த்தலாம். இதுக்கு காலியான ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் புதுசாக ஏதாவது மண்ணகல் இருக்குது, நான் அதிகமாக இது வரைக்கும் யூஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளேயும் வெளியிலையும் மஞ்சள் தூளும் பன்னீரும் அல்லது மஞ்சள் தூளும் தண்ணீரும் கலந்த கலவையை பூசி நல்லா வந்து கொஞ்ச நேரம் உலர விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கனாவே இந்த விளக்கு மங்களகரமாக வந்து இருக்கும். கொஞ்ச நேரம் உலர விட்டுட்டு இப்போ இதுக்கு சைடில் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. எப்போவுமே 3 5ங்கிற மாதிரி இடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நீங்கள் இட்டுக்கோங்க. அடுத்து இதில் நம்ம முக்கியமான 5 பொருட்களை வந்து ஒன்றா சேர்த்து வைக்க போகிறோம். ஒன்று ஒன்றுமே பார்த்திங்கன்னா மகத்துவம் மிகுந்ததுன்னு சொல்லலாம். இது தனித்தனியாகவே நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். இந்த அற்புதமான நாளில் நம்ம ஒன்றா சேர்த்து வைக்கிறோங்கும் போது இன்னும் நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தாங்க தேவைப்படுது. இது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனமாக கருதப்படுது. நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். அதே போல் பணவரவையும் வந்து அதிகப்படுத்தி தரும். கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே போக்கும். இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். நீங்கள் சமையலறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறத எடுத்துக்கக்கூடாது. புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த பேக்கெட்லேருந்து நீங்கள் கல்லுப்பு எடுத்துக்கிறது சிறப்பு. உப்பை நம்ம ஸ்பூனில் பயன்படுத்தி பரிகாரம் செய்யக்கூடாது. அதனால் உங்கள் வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடித்து அதன் பிறகு இந்த அகல் விளக்கில் வந்துட்டு போட்டுருங்க. அடுத்து நம்ம 5ங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து சேர்த்தணும். மிளகு வந்து நல்ல ஒரு பணவசிய பொருளும் கூட, அதே சமயத்தில் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பொருளும் கூட. இதை நம்ம எடுத்துக்கணும். அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இப்போ நம்ம 5 தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. 7 9ன்னு எது வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து 5 அப்படின்னு வந்து பொதுவாக சொல்கிறேன். ஏன்னா ஒற்றைப்படை எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். ஆனால் குறைந்தபட்சம் 5, அதுக்கு மேலே நீங்கள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் சொன்னோன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும். நீங்கள் ஜஸ்ட் இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த 5 மிளகையும் ஒன்று ஒன்றா பொறுமையாக அந்த கல்லுப்பு மேலே வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான, மகாலட்சுமி தாயாருக்கும் பிடித்தமான, பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய பச்சைக்கற்பூரம் தான் தேவைப்படுது. இது ஒரு சிறு துண்டு நீங்கள் இது மேலே வந்து வச்சுருங்க. பச்சை கற்பூரம் வீட்டில் இல்லைன்னா கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சாவது இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. இப்போ ஒரு சிறு துண்டு வச்சுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சள் தூள் குரு பகவானுக்கு உகந்தது. நல்ல ஒரு செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தி தரக்கூடியது. முடிஞ்ச அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் கிடச்சிச்சின்னா அதை வந்து இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. அது இல்லைன்னா பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூளை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் இதில் போட்டிங்க அப்படின்னா கூட போதும். அடுத்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகத்துவம் வாய்ந்த பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பெருமாளுடைய மார்புக்கு நெருங்கிய தோழியாக இருக்கக்கூடிய துளசி தான் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த துளசி இலைகள் வந்து ஏகாதசி நாளில் செடியில் வந்து பறிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பெருமாள் கோவில் பக்கமாக போனீங்கன்னாவே அங்கே வந்துட்டு விற்றுட்ருப்பாங்க.
நீங்கள் அந்த மாதிரி பார்த்து அங்கே வாங்கிட்டு வந்து வச்சு இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. வேறு ஆப்ஷனே இல்லை, அந்த மாதிரி கடைக்கெல்லாம் போக முடியாது, ஆனால் வீட்டில் துளசி செடி இருக்குது பயன்படுத்தலாமான்னு கேட்டால் அதுக்கிட்ட நீங்கள் வேண்டி கும்பிட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் இலையை பறிக்கிறதுனா பறிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்ம 5 பொருட்கள் வச்சுருக்கோம். கல்லுப்பு, மிளகு, பச்சைக்கற்பூரம், மஞ்சள் தூள், துளசி. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் பெருமாள் படத்தின் முன்னாடி வந்துட்டு நீங்கள் வச்சிடணும். பெருமாள் படம் இல்லைன்னா மகாலட்சுமி தாயார் படத்து முன்னாடியாவது இதை வச்சுருங்க. கண்டிப்பாக வந்து பூஜை அறையில் தான் வைக்கணும். இப்போ வீட்டில் நீங்கள் வந்து பீரியட்ஸில் இருக்கிறீங்க, இதை கொண்டு போய் வைக்க முடியாதுன்னா கணவர் குழந்தைங்கிட்ட சொல்லியாவது நீங்கள் அதை கொண்டு போயிட்டு வச்சுருங்க. சரிங்களா? இது வந்து 15 நாட்கள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். 15 நாட்கள் கழித்த பிறகு இந்த துளசி இலைகளை நீங்கள் சாம்பிராணி தூபம் போடும்போது இதை நீங்கள் சேர்த்து வீடு முழுக்க வந்து காட்டிடலாம். அதே போல் இந்த பச்சைக்கற்பூரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காற்றுல வந்து கரைஞ்சி போயிருக்கும். இந்த கல்லுப்பு, மிளகு இதெல்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அப்படியே சிங்கு வாஷ் பேசன் இதை திருவி விட்டு அதுலேயே வந்துட்டு அப்படியே வந்துட்டு நீங்கள் கரைச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து பண்ணிவிடுங்க. இது உங்கள் வீட்டில் ஒன்றா சேர்ந்துருக்கக்கூடிய இந்த 15 நாட்கள்லையுமே நீங்கள் நகையை அடகு வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த நகையை மீட்பதற்கான வாய்ப்பும் வசதியும் உங்களுக்கு அதிகரிக்கும். ஏதாவது ஒரு வகையிலேருந்து பணம் உங்களை தேடி வரும். பணம் சேர்ந்ததுனால கடனையும் வந்துட்டு நீங்கள் அடைச்சி முடிச்சுட்டு நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு அமைப்பும் வந்து உண்டாகும். வீட்டில் ஏதாவது மங்கள காரியங்கள் தொடர்பாக பேச்சுவார்த்தையை எடுத்து அது வந்து தடைபட்டுட்டே இருக்குது அப்படிங்கும்போது இந்த 15 நாட்களில் நல்லா அது சுமூகமாக வந்து நடக்கும். மொத்தத்தில் வீட்டில் அதிகப்படியான நேர்மறை எண்ணங்கள் வந்து அதிகரிக்கும். அதே போல் தடைப்பட்ட எல்லாமே வந்துட்டு டக்கு டக்குன்னு நடக்கும். மிகவும் அற்புதமான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக கோடீஸ்வர யோகம் உண்டாவதற்கு கூட வாய்ப்புகள் வந்து அதிகம். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.